அனைவருக்கும் இனிய வணக்கம். 2032 பூமியை தாக்க வரும் விண்கல், அதுவும் தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் தாக்கலாம் என்று பல்வேறு செய்திகள் மற்றும் ஊடகங்கள் வழியாக நாம் தற்போது பரபரப்பாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதன் உண்மை நிலவரம் என்ன, இந்த விண்கல் பூமியை வந்து தாக்குமா என்ற பல்வேறு தகவல்களுடன் இன்று உங்களுடன் உங்கள் ramesh. YR4 என்று அழைக்கப்படும் விண்கல் 2032ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி பூமியை தாக்கும் என்று விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். இந்த கல் எந்த இடத்தை தாக்கும் என்பது குறித்தும் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். 2024ஆம் ஆண்டு YR4 என பெயரிடப்பட்டுள்ள விண்கல் ஒன்று 2032 பூமியுடன் மோதுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என வானியல் அறிஞர்கள் கண்டறிந்துள்ளார்கள். ஆரம்பத்தில் நாசாவின் அட்லஸ் அமைப்பால் டிசம்பர் 2024 இது கண்டறியப்பட்டது. இந்த விண்கல் நாசா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ஆகிய இரண்டாலும் தாக்க அபாய பட்டியலில் வைக்கப்பட்டது. 130 முதல் 300 அடி வரையிலான விட்டம் கொண்ட 2024 YR4 December 22, 2032 அன்று பூமியை தாக்கும் வாய்ப்பு 3% இருப்பதாக முதலில் அறிவிக்கப்பட்டது. பின்னர் அதுவே 1% வாய்ப்பு இருப்பதாக பின்னர் மாற்றப்பட்டது. இது தற்போது டொரினோ இம்பாக்ட் ஹரிசார்ட் ஸ்கேலில் 3 என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஸ்கேல் 0 இருந்தால் அது அச்சுறுத்தல் இல்லை, 10 இருந்தால் அது பேரழிவு என குறிப்பிடப்படும். இப்போது இது 3 என்ற அளவில் வைக்கப்பட்டுள்ளது. நாம் வாழும் சூரிய குடும்பத்தில் ஆயிரக்கணக்கான விண்கற்கள் இருக்கின்றன. இந்த பூமியும் சூரியனும் கூட விண்கற்களால் தான் உருவானதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இப்படி கிரகங்களையும் சூரியன்களையும் உருவாக்கி மீதமுள்ள விண்கற்கள் நமது சூரிய குடும்பத்தில் அநேகமாக ஆயிரக்கணக்கான விண்கற்கள் சுற்றி வருகின்றன. இந்த விண்கற்கள் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் நீண்ட காலமாகவே கூறி வருகிறார்கள். எனவே விண்கற்களை ஆய்வு செய்யும் கண்காணிக்கும் பணிகளை நாசா போன்ற விண்வெளி ஆய்வு அமைப்புகள் சில ஆண்டு காலமாக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது.
கடந்த டிசம்பர் மாதம் இப்படியான ஆய்வு ஒன்றின் போது 2024 YR4 என்னும் விண்கல் பூமிக்கு நெருக்கமாக வரும் என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். இந்த விண்கல் சூரியனை சுற்றிவிட்டு தற்போது சூரிய குடும்பத்திற்கு வெளியே செல்ல தயாராகி வருகிறது. இது 2028ஆம் ஆண்டு பூமிக்கு நெருக்கமாக வரும் என்றும், ஆனால் பூமியை மோதாமல் சென்றுவிடும் என்றும், பின்னர் 2032இல் பூமியை மோதும் என்றும் விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். இந்த விண்கல் மோதினால் மோதிய இடத்தில் சுமார் 5 கிலோமீட்டர் பரப்பளவுக்கு புல் பூண்டு கூட இருக்காது. தற்போதைய ஆய்வின்படி இந்த விண்கல் பூமி மீது மோதுவதற்கான வாய்ப்பு 2.3% 1% தான் இருக்கிறது என்று NASA விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். இருப்பினும் 2028ஆம் ஆண்டு பூமிக்கு நெருக்கமாக வரும் பொழுதுதான் இது எந்த அளவுக்கு பூமியை தாக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை கணிக்க முடியும். இப்போதைய கணிப்பின்படி 2032ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி இந்த விண்கல் பூமியை தாக்கும் என தெரிய வந்திருக்கிறது. துல்லியமாக எந்த பகுதியை இந்த விண்கல் தாக்கும் என்பதை கணிக்க முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட பகுதியை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டு வைத்திருக்கிறார்கள். அதன்படி தெற்கு அரைக்கோளத்தை இந்த கல் தாக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள பகுதிகளை தாக்க வாய்ப்புகள் அதிகம் என்றும் கணித்திருக்கிறார்கள். அதன்படி பார்க்கும்போது தென் அமெரிக்கா, தெற்கு ஆசியா உள்ளிட்ட பகுதிகளை இந்த விண்கல் தாக்கும். இதில் தெற்கு ஆசிய பகுதியில்தான் இந்தியா இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகம் இந்த பூமத்திய ரேகைக்கு நெருக்கமாக அமைந்திருப்பதால் தமிழகத்தை தாக்கமோ என்ற அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விண்கல் பூமியை தாக்கும்போது ஹிரோஷிமா நாகசாகியில் போட்ட அணுகுண்டை போல 50 மடங்கு பலம் வாய்ந்ததாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 2029 அல்லது 2036ஆம் ஆண்டு அப்போபில் என்ற குறுங்கோளும் பூமியை தாக்குவதற்கு வாய்ப்பிருப்பதாக விஞ்ஞானிகள் கணித்துள்ளார்கள். இது எவ்வாறு இருந்தாலும் நம் பூமியை மிகவும் பத்திரமாக பார்த்து கொள்வதற்கு நம்ம பூமிக்கு வளிமண்டலம் இருக்கிறது. வளிமண்டலம் பல அடுக்குகளாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் 50 கிலோமீட்டர் முதல் 85 கிலோமீட்டர் உயரம் வரை மீசோஸ்பியர் என்ற பூமியை பாதுகாக்கும் ஒரு சிறப்பான வளிமண்டல பகுதி இருக்கிறது. அதற்கு மேல் 85 கிலோமீட்டர் முதல் 100 கிலோமீட்டர் வரை தெர்மோஸ்பியர் என்ற வளிமண்டலம் இருக்கிறது. இந்த தெர்மோஸ்பியரில் வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கும். ஆனால் மீசோஸ்பியருக்கு வரும்போது மிக குளிர்ந்த வெப்பநிலை, அதாவது -180 டிகிரி செல்சியஸுக்கு குறைந்த வெப்பநிலையாக இருக்கும். எந்த ஒரு பொருளும் விண்வெளியிலிருந்து பூமிக்குள் நுழையும் போது தெர்மோஸ்பியரில் அதிக வெப்பமாகவும், அதுவே பொருள் திரும்ப மீசோஸ்பியரில் வரும்போது குறைந்த வெப்பநிலை ஏற்படுவதால் எந்த பொருளாக இருந்தாலும் அது உடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இரும்பை அதிக வெப்பநிலைக்கு சூடு செய்கிறோம். அதை உடனடியாக தண்ணியில் போட்டால் அந்த இரும்பு பலவீனம் அடைந்து உடைவதற்கான வாய்ப்பு அதிகம். அதே போல்தான் இந்த விண்கற்கள் தெர்மோஸ்பியரிலிருந்து மீசோஸ்பியருக்கு வரும்போது அந்த விண்கல் பல துண்டுகளாக உடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மீறியும் நம் பூமிக்குள் வந்தால் அந்த விண்கற்களை அடித்து உடைப்பதற்கான ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களான NASA, ISRO போன்ற அமைப்புகளும் தயார் நிலையில் வைத்துள்ளன. ஆகவே இந்த விண்கல் 2032 பூமியை தாக்க வந்தாலும் அதிலிருந்து நம்முடைய வளிமண்டலம் நம் பூமியை பாதுகாக்கும். அதை மீறியும் பூமிக்கு வந்தால் விண்வெளி அமைப்புகள் உள்ள ஏவுகணைகளை வைத்து அந்த விண்கலங்களை உடைத்து பூமிக்கு ஏற்படும் பாதிப்பை வெகுவாக குறைப்பார்கள். ஆகவே இந்த விண்கலம் பற்றிய அச்சம் எதுவும் தேவையில்லை. விண்கற்கள் பூமியை தாக்க வந்தாலும் அல்லது சிறுகோள்கள் குறுங்கோள்கள் பூமியை தாக்க வந்தாலும் அதிலிருந்து பாதுகாப்பதற்கான வசதிகள் நிறைய இருக்கின்றன. நமது வளிமண்டலமே நம்மளை சிறப்பாக காப்பாற்றும். மேலும் இது போன்ற அதிசய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.